அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலோட கோயில் நடை தினமும் காலை 5 மணிக்கு திறக்கப்படுகிறது. காலை 5 மணி முதல் மதியம் 12:30 மணி வரைக்கும், மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரைக்கும் நடை திறக்கப்படுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. மகா கந்த சஷ்டி, மாத கிருத்திகை, ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்கள்ல நடை முழு நேரமும் திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாம செவ்வாய்க்கிழமை மட்டும் நடை மாலை 3 மணிக்கு திறக்கப்படுங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல இரவு 9:30 மணிக்கு அர்த்தஜாம பூஜை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நம்ம பூஜை விவரங்களை பார்க்கலாம். தினமும் காலை 5:30 மணிக்கு பள்ளியறை பூஜை, 6:30 மணிக்கு காலசந்தி பூஜை, மதியம் 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை, மாலை 5 மணிக்கு சாயரட்சை பூஜை, இரவு 9 மணிக்கு அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. திருவிழா காலங்கள்ல பூஜை நேரங்களும் நடை திறக்கக்கூடிய நேரங்களும் மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.